Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான உதிரி உதிரியான சேமியா உப்புமா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு கடாய் வச்சுக்கிட்டு சேமியாவை கொஞ்சமாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறோம். அப்போ தான் சேமியா வந்து ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கடாய் வச்சுக்கிறோம். அதே கடாய் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டு கடுகும் பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் பாதி செவக்கணும். பாதி செவந்த பிறகுமா நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறோம். முந்திரி பருப்பு சேர்த்து முடிஞ்ச பிறகு முந்திரி பருப்பு போட்டால் சேமியா உப்புமாவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சேமியா உப்புமாவில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கடிப்படும். அது சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்கள் ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கலாம். அதுவும் வ கொஞ்சம் வறுந்த பிறகு கொஞ்சமாக காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறோம். காஞ்ச மிளகா சேர்த்து முடிஞ்சோடனே ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் சேமியா உப்புமாவுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் பாதி வதங்கினா போதுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வதங்கின பிறகு கொஞ்சமாக தண்ணி, அதை நான் சுடு தண்ணி தான் ஊற்றுறேன். எப்போவுமே வந்து இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சுடு தண்ணி சேர்க்கும் போது தான் டேஸ்ட் மாறாமல் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சுடு தண்ணி, இதுக்கு தேவையான சுடு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து நான் ஒரு மூணு டம்ளர் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்தோடனே கொஞ்சமாக உப்பு போட்டு இது கொதிக்கட்டும்னு விட்டுடணும். இந்த தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம வறுத்து வச்சிருக்க சேமியாவை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேமியாவை சேர்த்து நல்லா கலந்து இது ஒரு தட்டு போட்டு மூடிடுறோம். இது கொஞ்ச நேரம் சிம்மிலே தாங்க இருக்கணும், ஃபுல்லாக வைக்கக்கூடாது. தட்டு போட்டு மூடினதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் விட்டுடணும். அதுக்கப்புறம் இந்த மூடியை திறந்து பார்த்தா நல்லா சூப்பரான நம்ம உதிரி உதிரியான சேமியா உப்புமா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஒரு கிளறு கிளறிடணும். கிளறிட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டுடணும். விட்ட பிறகு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக நம்ம சேமியா உப்புமா ரெடியாக இருக்காங்க. இந்த டேஸ்ட்டான சேமியா உப்புமாவுக்கு ஒரு காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தாங்க. இந்த தேங்காய் சட்னியோட சேமியா உப்புமா சாப்பிட்றப்போ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா உப்புமா வேணான்றவங்க, பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.